இலங்கையில் ஊழல் ஓர் இருவழி பாதை. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் இலங்கையின் 2024ஆம் ஆண்டுக்கான Corruption Risk Mapping Research, a study on Sri Lanka's private sector அறிக்கையின்படி இலங்கை அரசு துறையின் ஊழலில் தனியார் துறையின் பெரும் வகிப்பாகத்தை வகிக்கின்றன. முக்கியமாக இலங்கையில் லஞ்சம் மற்றும் அரசியல் ஆதரவு வாயிலாக ஊழலின் வழங்குனர் பக்கம் இவை நிற்கின்றன. ஒழுங்குமுறைகளில் இடைவெளிகள், வெளிப்படைத்தன்மையின்மை மற்றும் கூட்டு நடத்தைகள் போன்ற காரணிகளால் பெறுகைகள், அனுமதி பத்திரங்கள் மற்றும் பொது தனியார் கூட்டாண்மை போன்ற முக்கிய துறைகளில் பாதிப்புகள் நிறைந்திருப்பதாக ஆய்வு அடையாளம் காட்டுகிறது. லஞ்சத்தை இயல்பாக்குவது நிறுவன ஒருமைப்பாட்டை எவ்வாறு பலவீனப்படுத்துகிறது என்பதை அறிக்கை வலியுறுத்துகிறது. இந்த வேரூன்றிய நடைமுறைகளை நிவர்த்தி செய்ய சிறந்த மேற்பார்வை, பொது பொறுப்புக்கூறல் மற்றும் பெருநிறுவன நிர்வாகம் ஆகியவற்றின் அடிப்படையில் தனியார் துறை மற்றும் அரசு துறை ஆகிய இரண்டிற்கும் அவசர சீர்திருத்தங்களை TISL பரிந்துரைக்கிறது. சுய பரிசீலனை செய்து மிகவும் பொறுப்புள்ள மற்றும் நேர்மையான சமூகத்தை நோக்கி நகரத் தொடங்க வேண்டிய நேரம் இது. நாம் கனா காணும் ஊழலற்ற தேசத்திற்காக குரல் கொடுப்போம்.